ஹாய் விவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சிவனாண்டி, சந்திரகலா இவங்கெல்லாம் சேர்ந்து சாமுண்டேஸ்வரியை பழி வாங்குறதுக்காக ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நவீன் வந்து ஹோட்டலில் தகராறு பண்ணார் இல்லையா, அதனால சிவனாண்டி நவீன் மேலே செம்ம கோவத்தில் இருக்காங்க. நவீனை நம்ம ஏதாச்சும் பண்ணிட்டு அந்த பழியை சாமுண்டேஸ்வரி மேலே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நவீன் தனியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து வந்து கட்டையால் அடித்து நவீனை மயக்கமடைய வச்சிடுறாங்க. மயக்கமடைஞ்ச நவீனை ஒரு இடத்துல போயிட்டு புதைச்சிடுறாங்க. அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரியோட வலையில் அவங்க யூஸ் பண்ற திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுட்டு சாமுண்டேஸ்வரி தான் இந்த கொலையை பண்ணா அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணி வச்சிடுறாங்க. துர்கா நவீன் இன்னும் வரலையே, அவனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி பாக்குறாங்க. கால் போதும், ஆனா நவீன் வந்து எடுக்க மாட்டாங்க. அதனால துர்கா வந்து ரொம்பவே பதட்டம் அடைகிறாங்க. நவீனை தேடி தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நவீன் எங்கேயுமே கிடைக்கல. அதனால பாட்டி கிட்ட சொல்றாங்க, பாட்டி எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, நவீன் எங்க போனா என்ன ஆனானே தெரியல, ஒருவேளை அம்மா கூட சண்டை போட்டனால அம்மா நவீனை எதுவும் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பாட்டி சொல்றாங்க, அந்த அளவுக்குலாம் சாமுண்டேஸ்வரி போக மாட்டாமா, அவளுக்கு கோவம் அதிகமா இருக்கும், ஆனா பழி வாங்குற எண்ணம் அவளுக்கு கொஞ்சம் கூட கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட துர்கா வந்து நம்பவே மாட்டேன்ட்டாங்க. இல்லை பாட்டி, நீங்க என்ன சொன்னாலும் அதை நான் ஏத்துக்கவே மாட்டேன், எங்க அம்மாவுக்கு ஆரம்பத்துல இருந்தே நவீனை பிடிக்காது, இப்போ நவீனை பழி வாங்க ஏதோ பண்ணிட்டாங்க, இதை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தை கூட்டுறாங்க. பஞ்சாயத்துல சாமுண்டேஸ்வரியை பார்த்து துர்கா சொல்றாங்க, என்னோட புருஷன் எங்க போனார் என்ன ஆனாருன்னு தெரியல, ஆனா என் புருஷனுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது, அதுக்கு காரணம் சாமுண்டேஸ்வரி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதுக்கிட்ட எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. சாமுண்டேஸ்வரி துர்காவை பத்தி சொல்றாங்க, நான் உன் புருஷனை எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்ல, அதுக்கு துர்கா சொல்றாங்க, என்கிட்ட ஆதாரம் இருக்கு, இங்க பாருங்க, உங்களோட வளையல் எல்லாமே நவீன் ஃபோன் இருக்கிற இடத்துல தான் இருந்திருக்கு, இதெல்லாம் வச்சு சொல்றேன், எங்க அம்மா தான் நவீனை ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ அந்த இடத்துல கார்த்திக் சொல்றாங்க, துர்கா நீ பேசுறது ரொம்பவே தப்பு, உங்க அம்மா அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க நீ நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட துர்கா வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, இல்லை மாமா, எங்க அம்மா எந்த எல்லைக்குமே போவாங்க, அவங்களுக்கு பிடிக்காத ஒருத்தவங்க என்ன வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, துர்கா நீ என்ன சொன்னாலும் சரி, ஆனா நான் இதுக்கு மட்டும் ஒத்துக்கவே மாட்டேன், நான் நவீனை எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக் வந்து துர்கா கிட்ட சொல்றாங்க, துர்கா எனக்கு ஒரு நாள் டைம் கொடு, நான் நவீனை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு உன் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட துர்கா சொல்றாங்க, நான் உங்களோட வார்த்தைகளை நம்புறேன் மாமா, சீக்கிரமா நவீனை தேடி கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சந்திரகலா சிவனாண்டி இவங்க ரெண்டு பேரும் மனசுல நினைக்கிறாங்க, போடா நீ எங்க வேணாலும் போய் தேடு, நவீன் உன் கண்ணுக்கு கிடைக்கவே மாட்டான், அவனை நாங்க எங்க ஒளிச்சு வச்சிருக்கோம்னு எங்களுக்கு தானே தெரியும், உன் அத்தை சாமுண்டேஸ்வரி மேல கொலப்பள்ளியை போடாம நாங்க விடவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவனாண்டி சந்திராக்கு கால் பண்ணி சொல்றாங்க, சந்திரா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, இந்த கார்த்திக் பையன் வேற நவீனை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இறங்கிட்டான், அவன் கண்டிப்பா நவீனை கண்டுபிடிச்சிட்டா நம்ம எதுவும் மாட்டிப்போமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு சந்திரா சொல்றாங்க, நாம எதுக்குங்க மாட்ட போறோம், அதெல்லாம் நம்ம மாட்ட மாட்டோம், நீங்க தைரியமா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு சிவனாண்டி ஒரு நடுக்கத்தோட தான் இருக்காங்க. ஏன்னா இந்த விஷயத்துல கார்த்தி வந்து தலையிட்டிருக்காரு. ஸோ நம்ம கார்த்தி எந்த விஷயத்துல தலையிட்டாலும் அந்த விஷயம் வந்து சுமூகமா முடிஞ்சிடும். அதே மாதிரி தான் நம்ம கார்த்திக் வந்து நவீனை சீக்கிரமா கண்டுபிடிச்சி துர்கா கையில சேர்த்துருவாரு. அது மட்டும் இல்லாம நம்ம கார்த்திகா ஆல்ரெடி தெரியும், இந்த விஷயம்லாம் வேற யாரும் பண்ண மாட்டாங்க, இந்த சிவனாண்டி, முத்துவேல், சந்திரா இந்த 3 பேரை தவிர சாமுண்டீஸ்வரி அத்தை குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு இந்த ஊரில் யாருமே இல்லை. அதனால அவங்கள ஃபாலோ பண்ணாதான் நவீன் எங்கே இருக்கான் அப்படிங்கிற விஷயமே நம்மளுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்து அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நவீனோட ஃபோன் எங்கே இருந்தது, அவன் எந்த வழியாக போனான் அப்படிங்கிறதையும் நோட் பண்ணிட்டு நம்ம கார்த்திக் வந்து அவங்க புதைச்ச இடத்துல போயிட்டு நம்ம நவீனை அழகாக காப்பாற்றிடுவாங்க. இது எல்லாமே பண்ணது சிவனாண்டி, சந்திரா, முத்துவேல் இவங்க 3 பேரும் தான் அப்படிங்கிறதையும் பஞ்சாயத்தில் எல்லாரும் முன்னாடி சிவனாண்டியை அசிங்கப்படுத்த தான் போகிறாங்க. அசிங்கப்படுத்தினது மட்டும் இல்லாமல் அவங்கள ஜெயிலில் பிடிச்சி தள்ள தான் போகிறாங்க. கடைசியில் மொக்க வாங்கி நிற்கிறது இந்த சந்திரா, சிவனாண்டி இவங்க 2 பேரும் தான். சாமுண்டீஸ்வரி குடும்பத்தை எப்படியாவது பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு கடைசியில் தோற்று போய்கிட்டே தான் இருக்காங்க. இந்த வாட்டி சிவனாண்டி ஜெயிலுக்கு போகிறது கன்ஃபார்ம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.